செய்வோம், அதில் நமக்கு எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதை எந்த நாளும் காப்போம், அதுலையும் நமக்கு சந்தேகம் கிடையாது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் அதுலையும் சந்தேகம் இல்லை. சந்தேகம் நாலாவது வரியில தான், ஜெகத்தினை அழித்திடுவோம். அதுலையும் ஜெகத்தினை அப்படிங்கிறத கூட சந்தேகம் இல்லை. ஆனா அந்த அழித்திடுவோம் என்று ஒரு வார்த்தையை சொன்னானே, அதற்குத்தான் நாம் தவறுதலாக பொருள் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பொருளை அழிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பொருளை உங்களால் அழிக்க முடியுமா? இப்ப இந்த ஒரு பேப்பர் இருக்குது, பேப்பர்னு வச்சுக்குவோம், இதை அழிக்கணும், அழிக்க முடியுமா? என்ன செய்யலாம்? ஒரு தீக்குச்சியை வச்சு கொளுத்தலாம். கொளுத்துனா இந்த புத்தகம் அழிஞ்சிருமானா அழியாது. அது சாம்பல் என்கிற இன்னொரு வடிவத்தை பெறும். புத்தகமோ பேப்பரோ அழியாது, அது சாம்பல் என்கிற இன்னொரு வடிவத்தை பெறுகிறது. சரி, அந்த சாம்பலை அழிக்கணும், என்ன பண்ணலாம்? ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து அதுக்குள்ள அந்த சாம்பலை போட்டா அது கரைசல் ஆயிரும். இப்ப அழிஞ்சிருச்சுன்னா கிடையாது, அது கரைசல் என்று இன்னொரு வடிவத்தை பெறுது. ஒரு சாதாரண பேப்பர், அதை அழிக்க நினைச்சு நீங்க எரிச்சீங்கன்னா அது சாம்பல் ஆகுது. சாம்பலை எடுத்து தண்ணீரிலே கரைத்தால் அது கரைசல் ஆகிறது. சரி, அந்த கரைசலையும் இல்லாம அழிக்கணும். எடுத்து குடிச்சிடுறீங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? அழிஞ்சிருமா? கிடையாது. அது உள்ள போய் வியாதி என்று இன்னொரு உருவம் எடுத்துரும். ஒரு சாதாரண பேப்பரையே உங்களால் அழிக்க முடியவில்லையே, இந்த பிரபஞ்சத்தை எப்படி அழிக்க முடியும்? பாரதி அப்படி சொல்லியிருப்பானா? Matter can neither be created nor be destroyed. அடிப்படை பௌதிகம். ஐயா, கல்லூரி எல்லாம் வச்சுக்கிட்டு நான் ஆங்கிலம் பேசக்கூடாது, அப்பப்போ ஆங்கிலம் படிச்சிருக்கோன்னு காட்டுறதுக்காக கொஞ்சம் நாங்கள் மேடை பேச்சாளர்கள் சொல்கிறது. Matter can neither be created. ஆனால் நான் ரசாயன மாணவன் தான், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் நான். Matter can neither be created nor be destroyed. எந்த பொருளையும் உங்களால் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அப்படியானால் ஒரு பேப்பரையே அழிக்க முடியாத போது இந்த பிரபஞ்சத்தை அழிக்க முடியும் என்பது எவ்வளவு பெரிய பொய். அதை ஏன் பாரதி சொன்னான் தெரியுமா? எங்கள் நெல்லை மாவட்டத்திலே அழித்திடுவோம் என்று சொன்னால் ஒன்றுமில்லாமல் செய்திருவோம்னு அர்த்தம் கிடையாது. நெல்லை மாவட்டத்தில் ஒரு பேச்சு வழக்கு, பாரதி நெல்லை கவிஞன் இல்லையா, அதனால் அங்கே ஒரு பேச்சு வழக்கு உண்டு. எனக்கு ஒரு போனஸ் வந்தது. நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ ரிட்டையர்ட் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், போனஸ் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபா போனஸ் கிடச்சிது. அப்போல்லாம் தங்க விலை கம்மியாக இருந்த நேரம். உடனே ரெண்டாயிரத்தை கொண்டு போய் மனைவிட்ட கொடுத்தேன். அவள் போய் என்ன பண்ணா, ஒரு மோதிரம் வாங்கி போட்டுட்டு வந்துட்டான்.
அப்போல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் மோதிரம் கிடைச்சிது அந்த காலத்தில். மோதிரத்தை வாங்கி போட்டு வந்துட்டான். அப்புறம் விடுமுறையில் அவங்க அம்மா வீடு தூத்துக்குடி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான், எங்கள் சொந்த அத்தை பொண்ணு தான், வேறு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டான். அங்கே போய் போய் போயிட்டு ஒரு வாரம் கழித்து அங்கே விடுமுறையில் அங்கே இருந்துட்டு அவங்க அம்மாவெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்தா. வந்து பார்த்தா அவள் கையில் இருந்த மோதிரத்தை காணோம். கையில் போட்டிருந்த மோதிரத்தை காணோம். எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. துட்டு நாளில் கொடுத்துருக்குறேன், எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. என்னடி செஞ்ச, மோதிரம் என்னாச்சு அப்படின்னேன். உடனே அவள் சொன்னா, மோதிரத்தை அழிச்சிட்டேன்னா. என்ன சொன்னா? மோதிரத்தை அழிச்சிட்டேன் அப்படின்னா. நெல்லை வழக்கத்தில் மோ இங்கேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மோதிரத்தை அழிச்சிட்டேன்னா அதை கொண்டு போய் கிணத்துலையோ கடல்லையோ போட்டோன்னு அர்த்தம் இல்லை. அந்த மோதிரத்தை அழித்து காதுக்கு தோடு செஞ்சு போட்டுக்கிட்டான். மோதிரத்தை அழித்து, அழிக்க முடியாது மோதிரத்தை, மோதிரத்தை அழித்துனா உருக்கி உருக்கி அதை இன்னொரு வடிவமாக மாற்றி விட்டார். இப்ப பாரதிக்கு வாங்க. தனி ஒரு மனிதன் உணவில்லை என்று உங்கள் வீட்டு கதவை தட்டினால் அவனிடத்திலே அவனுடைய பசிக்கு நீங்கள் தீர்வு சொல்ல வேண்டும். பசி அடங்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? விவசாயம் பெருகணும். தரிசாய் கிடக்கின்ற இந்த ஜெகத்தினை அழித்து விளைச்சலுக்குரிய நிலமாக மாற்றுவோம் என்று பசுமை புரட்சியை பாடியவன் பாரதி. நம்ம சிவப்பு புரட்சின்னு நினைச்சிட்டு இருக்கோம், கிடையாது. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்துடுவோம் என்றால் பயனில்லாத தரிசு நிலமாக கிடக்கக்கூடிய பூமியை விளைச்சலுக்குரிய நிலமாக புதுக்குவோம் என்பதுதான் பாரதி கண்ட ஒரு பொது உடைமை சிந்தனை.